எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ வந்து US visa சம்மந்தப்பட்ட ஒரு சீரீஸ் போய்கிட்டு இருக்கு. இது அந்த சீரீஸில் மூணாவது வீடியோ. ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோ 45 நாளில் எப்படி visa எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கான இன்ட்ரோடக்ஷன். செகண்ட் வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம passport டில் ஒரு US visa இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய 4 அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து என்னுடைய ஃபேவரட். இந்த 3 வீடியோலையும் இது என்னுடைய ஃபேவரட் வீடியோன்னு நான் சொல்லலாம். அப்போ இதுக்கு முன்னாடி இருக்கலாம் சும்மா லொல்லலாய்க்கா அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 மிஸ்டேக் என்ன பண்ணக்கூடாது US visa. இந்த 5 இதில் நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு நம்மே வந்து குழி தோண்டிக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த 5 மிஸ்டேக்கை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க, 6 பண்ணாதீங்க, 6 இதை ரொம்ப காஷியஸாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ US visa ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. கரெக்டாக நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னா டெஃபினட்டாக எடுத்துட முடியும். சப்போஸ் நீங்கள் US visa தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து ஒரு ரொம்ப ஆஸ்பிரேஷனோட தான் நீங்கள் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ சப்போஸ் நீங்கள் நிறைய இடங்களில் தேடிக்கிட்டு இருக்கீங்க, இங்கிலீஷில் இருக்குது, ஹிந்தியில் இருக்குது அப்படின்னா அது முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய ஆங்கிளில் நான் சந்தித்த என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் இந்த வீடியோஸ் நான் டாக்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு என்னுடைய ஹெல்ப் வேணும் அப்படின்னா டாக்குமெண்டேஷன், ப்ரிப்பரேஷன் ப்ளஸ் வந்து ஒரு மாக் இன்டர்வியூ வந்து மூணும் சேர்த்து ஒரு சின்ன ஒரு சர்வீஸாக நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஸோ ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நான் இதை மிஸ்டேக்காக சொல்ல மாட்டேன். நான் ரியல் டைமில் பண்ணி மாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அவங்க முன்னாடி நின்று அனுபவித்த ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன், which is photo. அதாவது US விசாங்கிறவங்க கொடுக்குற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபோட்டோவை கண்டிப்பாக கொண்டு போவேன். நான் இது வரைக்கும் எந்த ஒரு visa ப்ராசஸிங்லேயுமே ஃபோட்டோவை எனக்கு இவ்வளோ சீரியஸாக பார்த்ததே கிடையாது. பட் இதில் என்னுடைய ஃபோட்டோவை ரொம்ப தீவிரமாக பார்த்தாங்க. ரொம்ப தீவிரமாக எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, அதாவது இதில் 5 பாயிண்ட் இருக்குது. நான் 5வது சொல்கிற பாயிண்ட்லாம் முக்கியம் கிடையாது, ஃபஸ்ட்டு பாயிண்ட் தான் முக்கியம். பொதுவாக எல்லோரும் கடைசியாக தான் முக்கியமான பாயிண்ட் வச்சுருப்பாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாகவே முன்னாடி சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அவ்வளோ முக்கியமான விஷயம் இது. ஃபர்ஸ்ட் வந்து நான் passport ஆஃபீஸ்க்குள்ளே போகும்போது என்னுடைய passport டை வாங்கிட்டு ஒருத்தர் வந்து ஃபோட்டோவை பார்த்தாரு, என்னைய பார்த்தாரு. ஆள் வேறு மாதிரி இருக்கீங்களே அப்படின்னு, அதாவது passport லேயும் என்னையும் பார்க்கல, நான் கொடுத்த ஃபோட்டோகிராஃப் இருக்கு இல்லையா, அவங்க ஒரு ஃபோட்டோகிராஃபில் ஒரு ஸ்பெசிஃபிகேஷனில் ஃபோட்டோ இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நான் இன்னொரு வீடியோ ஃபுல்லாகவே ஸ்பெசிஃபிகேஷனுக்காக வரப்போகுது. ஸோ அதில் நான் அதை பற்றி சொல்கிறேன். ஸோ நம்ம ஒரு ஸ்பெசிஃபிகேஷனில் நம்மளுடைய ஃபோட்டோ கொடுப்போம். அந்த ஃபோட்டோவை பார்ப்பாங்க, நம்மளே பார்ப்பாங்க, ஃபோட்டோவை பார்ப்பாங்க, நம்மளே பார்ப்பாங்க, என்ன ஆள் வித்தியாசமாக இருக்கீங்களே அப்படின்னு ஒரு பாயிண்ட் வந்துருச்சு அப்படின்னா டப்புன்னு காலில் விழுற மாதிரி சரிங்க நான் ஃபோட்டோ எடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிடணும். ஆர் அதுக்கு முன்னாடியே நீங்கள் ரெடி ஆகிட்டு போயிடணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் உங்கள் ஃபேஸ் இப்படி இருக்குது அப்படின்னா, சப்போஸ் நாளைக்கு நான் போய் ட்ரிம் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு வந்து இதில் பாதி முடி குறைஞ்சிரும். ஆர் வந்து ஃபுல் ட்ரிம் பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய ஃபேஸ் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஃபோட்டோவும் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதுவும் மேட்ச் ஆகணும். ஏன்னா மோஸ்ட் ரீசெண்ட் ஃபோட்டோகிராஃப் தான் இருக்கணும். 6 மாதத்துக்கு முன்னாடி இருந்த ஃபோட்டோகிராஃப் இருந்துச்சு அப்படின்னா மாட்டுவீங்க, கேட்பாங்க.
ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் மாட்டுவீங்க. ஏன்னா நானே மாட்டிட்டேன். ஏன்னா அவங்க பார்த்தாங்க, பார்த்தா பழைய ஃபோட்டோ மாதிரி இருக்குது அப்படின்னு, இல்லைங்க நான் ஒரு 4 மாதம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கே எங்கே கேட்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் அதை நான் முன்னாடி வச்சுட்டேன். சரி, இவன் கேட்குறான், இங்கே வாசலில் இருக்கிற இந்த எம்பசி பர்சன் கேட்குறாங்க, இவங்களை சமாளிச்சிடலாம், பட் உள்ளே எப்படி இருந்தாலும் கேட்க மாட்டாங்க, மிஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நான் நினச்சேன். பட் நான் உள்ளே போன உடனே உள்ளே என்னுடைய passport டை வாங்கிட்டு ஃபஸ்ட்டு என்கிட்ட கேட்ட கேள்வி, ஃபோட்டோ எப்போ எடுத்தீங்க அப்படின்னு. நான் வெளியில் ஒன்று சொல்லிவிட்டு உள்ளே ஒன்று சொல்ல முடியாது. ஸோ அதனால் வெளியில் நான் 4 மாதம் சொன்னது 4 or 5 months அப்படின்னு சொன்னேன். சரி, நம்மளை கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினச்சேன். பட் வந்து எப்படி நான் மாட்டினேன் அப்படிங்கிறது இதோடைய கடைசியில் சொல்கிறேன். பட் நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருந்தேன், அதை கரெக்டாக அவங்க பிடிச்சி என்னைய மாட்டிட்டாங்க. ஸோ அது என்னன்னு, நான் என்ன தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பட் ஸ்டில் அந்த வீடியோவோட எண்டில் நான் சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃபோட்டோவும் நீங்களும் passport டில் இருக்கிற ஃபோட்டோ, நீங்கள் கொண்டு போயிருக்கிற ஃபோட்டோகிராஃப், உங்களுடைய ரியல் டைம் லுக் மூணும் ஒரே மாதிரி இருக்கணும். இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு டிக் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட் தான் நான் சொல்லுவேன். ரெண்டாவது வந்து ஓவராக பேசுகிறது. நிறைய பேர் வந்து இந்த ஒரு சில படங்கள் லைக் வாரணமாயிரம், அவர் வந்து இன்னும் நிறைய படங்களில் பார்த்து யூஎஸ் எம்பசியில் போய் சொல்கிற மாதிரி இஷ்டத்துக்கு என்னெல்லாமோ சொல்கிற மாதிரி சொன்னோம் அப்படின்னா there is a high chance அது சினிமாவுக்கு எடுபடும், ரியல் டைமில் அது எடுபடுறதுக்கு நிறைய வாய்ப்பு கம்மி. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஓவராக பேசுகிறத கட் பண்ணாலே பாதி சக்ஸஸ் தான் நான் சொல்லுவேன். ஸோ இதெல்லாம் நம்ம அதாவது எதுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிறவர்களுக்கு, சார் அதாவது நான் இதெல்லாம் பண்ண போகிறேன் சார், இங்கே எங்கெல்லாம் சுற்ற போகிறேன், உங்கள் ஊர் ரொம்ப சூப்பரான ஒரு ஊர், அந்த ஊரில் என்னுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்குன்னு அதுலேருந்து என்னுடைய தாய்நாட்டுக்கும் உங்கள் நாட்டுக்கும் நான் நல்லது பண்ண போகிறேன் அப்படின்னு நாம் ஒரு கதைலாம் எழுதி அரசியல் விமர்சகர மாதிரி நம்ம பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா இமீடியட்டாக கிளம்புங்க அப்படின்னு சொல்லிங்கிற பாயிண்ட்டுக்கு அவங்க வந்துடுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஓவராக பேசுகிறத எவ்வளோ தூரத்துக்கு நம்ம கட் பண்ணுறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்மளுடைய வேலை சிம்பிளிஃபைடாக போகும். ஏன்னா நம்மளுடைய வே ஆஃப் லிவிங்கும் யூரோப்பியன்ஸோடைய வே ஆஃப் லிவிங்கும் வேறு, யூரோப்பியன்ஸோடைய வே ஆஃப் லிவிங்கும் அமெரிக்கன்ஸோடைய வே ஆஃப் லிவிங்கும் வேறு, ஒவ்வொரு ஊருக்கும் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு இன்னும் ரொம்ப ரியல் டைமில் சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கி வந்து let us assume that March 1ஆம் தேதி அப்படின்னா மார்ச் 8ஆம் தேதி நான் ஒரு பிளான் பண்ணுவேன். அட்லீஸ்ட் நான் அந்த 8ஆம் தேதி ஒரு ஊருக்கு ட்ராவல் பண்ணுற பிளான் பண்ணுறேன்னா ஃபுல்லாக பிளான் பண்ணி வச்சிருவேன். ஆனால் என் கூட வர்ற ஃப்ரெண்டு அன்றைக்கி 7ஆம் தேதி தான் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. இன்னும் ஒரு நாள் இருக்குல்ல பிரவீன், நம்ம அதுக்கப்புறம் பிளான் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ ஒரே ஊரில் இருக்கிறவங்களே இப்படி இருப்பாங்க. ஆனால் இப்போ இதே வந்து நம்ம யூஎஸ் எம்பசி பீப்புள் யார், அவங்க வந்து யூஎஸ்எல் இருக்கிற ஒரு சிட்டிசன். ஸோ நம்ம ஒரு ஊருக்கு பிளான் பண்ணோம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேருந்து நியூயார்க் போகிறோம் அப்படின்னா நியூயார்க்லேருந்து சான் ஃப்ரான்சிஸ்கோ நீங்கள் போகிறேன்னு சொல்கிறீங்க. சான் ஃப்ரான்சிஸ்கோவில் ரெண்டாவது நாள் சாயங்காலம் என்ன பண்ணுறீங்கன்னு நம்ம ஆகஸ்ட் மாதம் போக வேண்டியதை மார்ச் மாதமே அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய ஜாஸ்தி. ஏன்னா நிறைய பேர் ரொம்ப பிளான்டான லிவிங் ஆர் லைஃப் ஸ்டைலில் இருக்கிறவங்க. ஸோ அதனால் அந்த இதை நம்ம கரெக்டாக வைக்கிறதுக்கு அந்த மாதிரி ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பேசுகிறத அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக பேசுகிறது ரொம்ப பிடிக்கும். ரெண்டு விதமாக பேசலாம், ஸ்பெசிஃபிக்காக பேசுகிறது, ஜெனரிக்காக பேசுகிறது. என்ன வித்தியாசம் அப்படின்னா, டு the point பேசுகிறதா, சுற்றி வளைச்சி பேசுகிறதா. நம்ம சுற்றி வளைச்சி பேசுகிறது வந்து நமக்கு ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம் நான் சொல்லுவேன். அட்லீஸ்ட் US interview போய் முடிகிற வரைக்குமாவது. ஸோ அதனால் ஓவராக பேசாமல், சுற்றி வளைக்காமல், என்ன தேவையோ அதை மட்டும் ஒரு லைனில் பேசினா போதும். 5 லைனில் பேசுகிறது தப்பு. என்னுடைய மூணாவது பாயிண்ட்டுக்கு வர்றது அப்படின்னா, ரொம்ப கம்மியாக பேசுகிறது தப்பு. நீங்கள் எதுக்கு யூஎஸ் போகிறீங்க? சுற்றி பார்க்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பதில் சொல்லக்கூடாது. நான் யூஎஸ் போகிறதுக்குன்னு ஒரு ரீசன் இருக்குது. ஸோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை ஒரு 1 லைன் ஆர் 2 லைனில் சொல்லலாம். ஒரு லைனாக பதில் சொல்கிறதும் தப்பு. ஸோ ரெண்டாவது விஷயமான ஓவராக பண்ணுறதும் தப்பு. மூணாவது விஷயமான அண்டராக பண்ணுறதும் தப்பு. ஸோ அண்டர் நான் சொல்கிறதுல வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று கம்மியாக, ரொம்ப ரொம்ப கம்மியாக பேசுகிறது, ஒன் வேர்டில் பதில் சொல்கிறது கம்மி. அண்ட் அண்டர் ப்ரிப்பரேஷனும் ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. ஸோ அதாவது இப்போ ரீசெண்டாக என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு visa அப்ளை பண்ணியிருந்தாங்க. அந்த visa ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த visa வந்து ரொம்ப அவங்க அசால்ட்டாக எடுத்துட்டாங்க. சரி ஓகே, அவங்க என்ன நம்ம இன்டர்வியூ அப்போ பார்த்துக்கலாம், அப்போ பார்த்துக்கலாம், இப்போ பார்த்துக்கலாம், டக்குன்னு அவனுங்க கால் பண்ணிட்டாங்க. கால் பண்ணோன்னு என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறது, எதுக்கு போகிறீங்க, எங்கே போகிறீங்க, என்ன பிளான், யாரை பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் அவன் ஃபோன்லேயே கேட்டான். ஸோ பாதி விஷயத்தை அவன் இவங்க அன்எக்ஸ்பெக்டட் டைமில் பண்ணதுனால அது முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட அந்த visa வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு நான் US visa அப்ளை பண்ணும்போது எனக்கு எந்த காலுமே வரல. பட் இதே இது எல்லாருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க கண்டிப்பாக ஒரு பேக்ரவுண்ட் verification இருக்கலாம். ஸோ கால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எவ்வளோ தூரத்துக்கு நம்ம அண்டர் ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அதுவும் வந்து நமக்கு ரொம்ப கிடைக்காம போகிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. நாலாவது பொய் சொல்கிறது. பொய் சொல்கிறது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து நான் சொல்கிற இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து ஒரு ட்ராவலர், ஒரு டூரிஸ்ட், ஒரு அந்த ஆங்கிளில் மட்டும்தான் இருக்கும். இது நீங்கள் ஒர்க் ரிலேட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷன் எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு எனக்கு தெரியல. பட் வந்து பொய் சொல்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு அவங்களுடைய வேலையே தான். ஒரு இன்டர்வியூ பண்ணுற ஒரு பர்சன் ஒரு நாளைக்கு மினிமம் 50லேருந்து 60 பேர் அவங்க பார்க்குறாங்க. ஸோ அவங்க நம்ம passport டே பார்க்க வேணாம், ஆளை பார்த்தாலே அவங்க கொடுக்கலாமா வேணாமான்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் ரெண்டாவது உங்கள் passport டை பார்த்தா இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு தெரிய வரும். மூணாவது நமக்கே தெரியாத பேக்ரவுண்ட் செக் அவங்க பண்ணியிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நாலாவது 2-3 கான்வர்சேஷன்லேயே வந்து அவங்க ட்ராப் பண்ணிடலாம். ஸோ வந்து இவங்க இந்த ஆங்கிளுக்காக இப்போ ஆரம்பிக்கிறாங்க, பட் இவங்களுக்கு இந்த பிளான் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப சீக்கிரம் அவங்க அரைவ் ஆயிடுவாங்க. உங்களை விட, என்னை விட, நம்ம எல்லாரோட இன்டெலிஜென்ஸை விட ஒரு passport ஆஃபீஸரோட இன்டெலிஜென்ஸ் ரொம்ப ஜாஸ்தின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஆர் நமக்கு இது ஒரு ஒன் டைம் ப்ராசஸ். ஆனால் அவங்களுக்கு இதுதான் பொழப்பே. காலையில் எந்திரிச்சதுலேருந்து அவங்க டேயை க்ளோஸ் பண்ணுற வரைக்கும் இதை பற்றி தான் அவங்க பார்க்குறாங்க. ஸோ நம்ம ஒரு சின்ன பொய் சொன்னாலும் அவங்க ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு எங்கேயுமே வந்து நம்ம பொய் சொல்கிறதோ ஆர் மாற்றி பேசுகிறதோ அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து ஃபோட்டோ, செகண்டு சொன்னது வந்து ஓவராக பேசுறது, தேர்டு சொல்கிறது வந்து அண்டர் ப்ரிப்பரேஷன், ஃபோர்த்து வந்து பொய் சொல்கிறது. அஞ்சாவது முக்கியமான இது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இது மறுபடியும் நான் பண்ண தப்பு தான். நான் இன்டர்வியூக்கு போன இடத்துல இருந்து நான் தங்கியிருந்த இடத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர். எனக்கு 9 மணிக்கு அங்கே இருக்கணும் அப்படின்னா நான் 7:30க்கே ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆகிட்டு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நடந்து போயிட்டேன். நடந்து போனேன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடந்து போனேன்னா ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக வேர்த்துருச்சு. ஸோ அங்கே போயிட்டு என்ன பண்ணுறது எப்படி பண்ணுறது, ஃபேன் பக்கத்துலலாம் நின்றுக்கிட்டு இருந்தேன் நான். அங்கேருந்து ஒரு passport ஆஃபீஸர் வந்து இங்கெல்லாம் நிற்கக்கூடாது தம்பி, வாங்க வந்து லைனில் நில்லுங்க அப்படின்லாம் சொல்லி எனக்கு இது நடந்துச்சு லிட்டரலாக. ஸோ ஒரு ஆட்டோவோ ஒரு அட்லீஸ்ட் ஒரு பைக் டாக்ஸியாவது போட்டு passport ஆஃபீஸ் இருக்கிற இடத்துக்கு, ஐ மீன் எம்பசி visa கொடுக்குற ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் பிளான் பண்ணி போய்க்கோங்க. ஸோ இந்த 5 விஷயந்தான் நான் சொன்ன முக்கியமான விஷயம் நான் சொல்லுவேன். இதில் முன்னாடி வந்து நான் ஒன்று சொன்னேன் இல்லைங்களா? ஸோ வந்து அந்த ஃபோட்டோ எப்படி நான் மாட்டினேன், எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சி. எப்படி கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா, என்னுடைய passport வந்து 2021லேருந்து 2031 வரைக்கும் இருக்கிற வேலிடிட்டியான passport. நான் வந்து 2022ல் ரஷ்யா போயிருந்தப்போ ஒரு ஃபோட்டோவை கொடுத்துருந்தேன் விசாக்காக. Visa ப்ராசஸ் பண்ணி visa ஸ்டாம்பிங் கொடுத்து என்னுடைய passport டில் அந்த ஸ்டிக்கர் visa கொடுத்ததும் நான் கொடுத்த ஃபோட்டோவும் ஒரே ஃபோட்டோ. ஸோ நான் என்ன சொன்னேன், என்கிட்ட 2024 ஃபெப்ரவரியில் 6 மாதத்துக்கு முன்னாடி எடுத்ததுன்னா 2023 ஜூன் ஜூலை ஆகஸ்ட் தான் மேக்ஸிமம். பட் அது 2022 ஜனவரியிலே பண்ண ஒரு visa ப்ராசஸிங். ஸோ அதையும் இதையும் கால்குலேட் பண்ணி 2 வருஷம் கேப் இருக்குது, இவன் விட்டடிக்கிறான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி போங்க, போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து என்னை அனுப்பி அது பெரிய சுத்தலில் விட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் ஃபோட்டோ எடுத்து இது பண்ண வேண்டியதாச்சு. ஸோ இதெல்லாம் தான் நான் பண்ண விஷயங்கள். நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய 5 மிகப்பெரிய தவறுகள் passport டில், visa passport ஆஃபீஸில், எம்பசியில் உங்களுக்கு visa interview இருக்கிற டேட் அன்னைக்கு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் tamil traveler Praveen அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான US related or travel related videos அடிக்கடி வரும். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ சப்போஸ் நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி வந்து Turkey, Albania, Dubai, Vietnam, Thailand, Malaysia நிறைய travel videos இருக்குது. ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். எங்கேயாவது வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது சும்மா Turkey வீடியோஸ்லாம் போட்டு பாருங்கள். நிறைய விஷயம் பேசியிருப்பேன் அந்த ஒரு ஆங்கிளில் இருந்து நான் என்ன பார்த்தேன், நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன் அப்படிங்கிறது. ஸோ உங்களுக்கு பிடிக்கலாம். ஸோ இன்னொரு US visa சம்மந்தப்பட்ட ஒரு டீட்டெயில்ஸான ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.